ஆவியாரின் பெயராலே இருப்பதாக. பிறப்பின் பெருவிழாவை கொண்டாடுவதற்காக ஒன்றாக கூடியிருக்கின்ற இந்த வேளையில் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் எங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட தேவைகளையும் ஆசீர்வதித்து நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்ற அந்த வாழ்க்கையை செல்வதற்கு வேண்டிய வரங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று இத்திருப்பலியிலே விசேடமாக செபிப்போமாக. எங்களுடைய பாவங்களுக்காக மௌனமாக மனம் கலங்குவோமாக. வாழ்ந்து அழைத்து செல்வாராக.
உலகத்தில் அவரது ஒளியின் மரணிகள்களை அறிந்திருக்கும் நாங்கள் விண்ணகத்திலும் அவரது உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி
ஓர் ஆண் நமக்கு தரப்பட்டுள்ளார். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்தினீர். அறுவடை நாளில் மகிழ்ச்சியுறுவது போல் உம் திருமுன் அவர்கள் அகமகிழ்கிறார்கள். தருவீர். அவர்கள் கோழை புண்ணாக்கிய தடியை தகர்த்து போட்டு ஒளித்தருந்தீர். ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார். ஆலோசகர், வல்லமிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் வளர்ச்சிக்கு முடிவிராது. தாவீதின் அரியணையில் அமர்ந்து தாவீதின் அரசை நிலைநாட்டுவார்.
இறைவனுக்கு நன்றி.
ஆண்டவராகிய மெசியா.
அவரே ஆண்டவராகிய மெசியா.
பாடல் பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரை வாழ்த்துங்கள்.
இன்று நமக்காக மீட்பர் பிறந்துள்ளார்.
அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள்.
Of St. Paul to Titus. The grace of God has appeared for the salvation of our the appearing of the glory of our great God and Savior Jesus Christ, who gave himself for us to redeem us from all iniquity and to
உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய நமக்காக பிறந்திருக்கின்றார். அல்லேலூயா.
கிறிஸ்து பிறப்பின் கிறிஸ்துமஸ், அதாவது கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இவ்வருடத்தின் ஆரம்பத்திலே இருந்து ஜூபிலி ஆண்டை பிரகடனம் செய்து நம்பிக்கையின் திருப்பயணிகளாக இவ்வருடம் பயணம் செய்தோம். நாளை கொண்டாடுவதற்காக கிறிஸ்துவின் பிறப்பின் 2025வது விழாவை கொண்டாடுவதற்காகத்தான் ஜூபிலி ஆண்டை நாங்கள் பிரகடனம் செய்து ஜூபிலி ஆண்டிலே எங்களை தயார் செய்தோம். 25 ஆண்டுகள் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு எங்களுக்கு வழங்கிய அனைத்து சந்தர்ப்ப நன்மைகளுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். கிறிஸ்து பிறந்த நாளிலே இருந்து இந்த விழா கொண்டாடப்பட்டு வந்திருக்கிறது ஏதோ ஒரு விதத்திலே. அன்பார்ந்தவர்களே.